நான் மூன்று ஆண்டுகள் ஆப்பிரிக்காவில் உள்ள தெற்கு சூடான் என்கிற நாட்டிலே மறைபரப்பு பணியாளராக அனுப்பப்பட்டேன். அந்த நாட்டிலே வறுமைகள் ஏராளம், சண்டை சச்சரவுகள் ஏராளம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமையில் கூட எனக்கு துணையாக இருந்தது அன்னையிடம் நான் ஜெபிக்கின்ற ஜெபமாலை மட்டுமே. ஏனென்றால் இது ஜெபமாலை ஜெபிக்கின்ற போதெல்லாம் என்னுடைய வாழ்விலே ஒரு திடம் பெறுகின்றேன். அதன் மூலமாக என்னுடைய எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்ய அன்னை எனக்கு உதவினார். ஆகவேதான் என்னுடைய வாழ்வில் நான் எப்போ எங்கே இருந்தாலும் என்னோடு இந்த ஜெபமாலை எப்போதுமே இருக்கும். என்னுடைய பாக்கெட்டிலோ இல்லது என்னுடைய கையிலோ நான் எங்கே பயணித்தாலும் இது எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. ஆகவே இந்த ஜெபமாலையை நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க ஜெபிக்க என்னுடைய வாழ்விலே ஆண்டவருடைய அருள் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் அவருடைய பணியை செய்வதற்கு, அவருடைய மறைபரப்பை உலகெங்கும் பறைசாற்றுவது கூட இந்த ஜெபமாலை எனக்கு உதவியாக இருக்கிறது. ஜெபமாலை நம் வாழ்வின் எப்போதும் நமக்கு பல ஆசீர்வாதங்களையும் அருளையும் பொழிகின்ற ஒரு மாலை. தினமும் ஜெபிப்போம். இறைவன் ஆசீரும் அன்னை மரியின் ஆசீரும் என்றும் நம்மோடு இருக்கும்.